ஒரு பொருட்பன்மொழி பார்க்கலாங்க. எப்பயும் போல தாங்க, தலைப்புலேயே நம்மளுக்கு அதற்கான பொருள் இருக்குது. ஒரே பொருளில் பல மொழிகள் இருக்கிறது தான் ஒரு பொருட்பன்மொழின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஒரே பொருளில் பல மொழிகள் இருக்கும். ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கின்றது. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழித்தாழ்ந்து காணப்படுகின்றன. இவ்விரு தொடர்களிலும் ஒரு பொருள் குறித்து தொடர்ந்து வரும் இரு சொற்கள் உள்ளன. அவை எதுன்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்தோங்கிய, குழித்தாழ்ந்து. உய் உயர்ந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயர்ந்தோங்கி இருக்குங்களா, அதில் உயர்ந்து ஓங்கி ஆகிய இரு சொற்களுமே உயர்ந்தன்ற ஒரே பொருள் தான். உயர்ந்துனாலும் ஒரு அதே தான், ஓங்கினாலும் அதே தான். அதே செகண்டில் பார்த்தீங்கன்னா குழித்தாழ்ந்து, இதில் குளிந்துனாலும் சரி, இந்த ஆழ்ந்துனாலும் சரி, குளிந்துன்ற பொருளை தான் தருது. சரிங்களா? ஸோ இதுதான் இதுதான் இதுக்கான டெஃபினேஷன். இப்போ பார்க்கலாமா? ஒரே பொருளை தரும் பல சொற்கள், அதே தான் சொன்னா, அதனால தான் அதை ஒரு பொருட்பன்மொழின்னு வச்சுருக்காங்க. ஒரே பொருளை தரும் பல சொற்கள் தொடர்வது ஒரு பொருட்பன்மொழி ஆகும். இன்னும் எடுத்துக்காட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நடுமையம், மீமிசை ஞாயிறு. இதில் நடுப்பகுதி என் பகுதி என்னும் ஒரே பொருளை தான் நடுவும் சொல்லுது, மையமும் சொல்லுது. கரெக்டுங்களா? மையனாலும் நடுப்பகுதி தான், நடுனாலும் நடுப்பகுதி தான். அதே மாதிரி செகண்டில் மீமிசை ஞாயிறில் பார்த்தீங்கன்னா மேற்பகுதின்ற பொருளை தான் மீயும் கொடுக்குது, மிசையும் கொடுக்குது. மீனாலும் மிசைனாலுமே மேற்பகுதின்றதான் பொருள். அதனால தான் இதெல்லாம் ஒரு பொருட்பன்மொழின்னு சொல்கிறோம். ஓகேங்களா?